நேற்று IAS officer, இன்று மக்களவை MP. கெத்து காட்டிய சசிகாந்த், களை கட்டிய திருவள்ளூர். ராகுலையே வியக்க வைத்த சசிகாந்த் MP வெற்றி. தமிழ்நாட்டில் அதிக ஓட்டு வாங்கி எதிர்க்கட்சிகளுக்கு பயம் காட்டிய Sasikanth Senthil. Sasikanth Senthil இந்தியா கூட்டணி மற்றும் காங்கிரஸ் கட்சியில் அதிக ஓட்டு வாங்கி சாதனை படைத்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. யார் இந்த sasikanth senthil? அவரை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
Sasikanth Senthil 1979ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் சென்னையில் பிறந்தவர். அவரது தந்தை பி. சண்முகம் மாவட்ட நீதிபதியாக பணியாற்றி ஓய்வு பெற்றார். அவரது தாயார் அம்பிகா மத்திய அரசு அதிகாரியாக பணியாற்றி ஓய்வு பெற்றார். சசிகாந்த் திருச்சிராப்பள்ளியில் உள்ள பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் முதல் வகுப்பில் பட்டம் பெற்றார் மற்றும் மின்னணுவியலில் இளங்கலை பொறியியல் பட்டம் பெற்றுள்ளார். 2009ஆம் ஆண்டு குடிமை பணிகள் தேர்வில் தேர்ச்சி பெற்ற பிறகு கர்நாடகா மாநிலத்தில் சித்ராதுர்கா, ராய்ச்சூர் மாவட்டங்களில் ஆட்சியராக பணியாற்றினார். சசிகாந்த் தட்சிண கன்னடா மாவட்டத்தில் அரசு ஊழியராக பணியாற்றிய ஆண்டுகளில் பொறுப்பான அரசு அதிகாரியாக பெயர் பெற்றார். மத தீவிரவாத அமைப்புகளுக்கு வழங்கப்பட்ட நிதியை குறைப்பதில் தனது நிர்வாகம் வெற்றி பெற்றதாகவும் மாவட்டத்தில் சட்டவிரோத மணல் கடத்துதலை கட்டுப்படுத்தியதற்காகவும் பெயர் பெற்றவர். கர்நாடகத்தில் பாஜக ஆட்சி இருந்த போது அதிகாரியாக இருந்த sasikanth senthil பாஜக ஆட்சியர்களால் கடும் இன்னல்களுக்கும் நெருக்கடிகளுக்கும் ஆளானார். ஒரு கட்டத்தில் அவரது செயல்களை முடக்கும் நிலைக்கு ஆட்சியர்கள் சென்றதை அறிந்த sasikanth senthil தனது பதவியை ராஜினாமா செய்தார். சிக்கலான ஜனநாயகத்தின் அடிப்படை கட்டமைப்புகள் முன்னபோதும் இல்லாத அளவிற்கு மீறப்பட்டு வருவதால் ஒரு பொது ஊழியராக அரசாங்கத்தில் நீடிப்பது நெறிமுறையற்றது என்று அவர் தனது ராஜினாமா கடிதத்தில் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் நாட்களில் தேசத்தின் அடிப்படை கட்டமைப்புக்கு சவால்கள் ஏற்படும் என அவர் உறுதியாக உணர்வதாகவும் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தார். மேலும் தனது வேலையை பாதியில் விட்டதற்காக பொதுமக்கள் மற்றும் மாவட்ட மக்களிடம் அவர் மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். இது குறித்து கருத்து தெரிவித்த அப்போதைய bjp கட்சி தலைவர் அனந்த்குமார் ஹெக்டே அவரது ராஜினாமா ஆணவத்தின் செயல் என்று கூறினார். மேலும் அவரை துரோகி என்றும் பாகிஸ்தானுக்கு செல்லுமாறும் கூறினார். இந்திய அரசின் குடியுரிமை சட்டம், தேசிய குடிமக்கள் பதிவு ஆகியவற்றிற்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டிருந்த sasikanth senthil அரசு பணியில் இருந்து விலகிய பிறகு பல்வேறு சமூக நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தமது கருத்துக்களை விளக்கி வந்தார். RSS மற்றும் பாஜக பிரிவினைவாத அரசியலில் ஈடுபட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். 2020ஆம் ஆண்டு ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழக தாக்குதல்களை சுட்டிக்காட்டிய சசிகாந்த், பாஜகவின் பகுத்தறிவற்ற முயற்சிகளுக்கு சவால் விடும் பகுத்தறிவு மாணவர்களை உருவாக்கும் அனைத்து பல்கலைக்கழகங்கள் மற்றும் பிற உயர்கல்வி மையங்களை மூட பாஜக அரசு விரும்புகிறது என்றும் குற்றம் சாட்டினார். பாஜகவின் செயல்பாடுகள் பல்வேறு உழைக்கும் சமூகங்கள், குறிப்பாக தலித் சமூகம் மற்றும் பிற ஒடுக்கப்பட்ட மக்களின் நலன்களுக்கு முற்றிலும் எதிரானது என்றும் சசிகாந்த் கூறினார். இந்த நிலையில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியில் sasikanth senthil இணைந்தார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சமூக வலைதள பிரிவில் ஒருங்கிணைப்பாளராகவும் அவர் இருந்தார். கர்நாடக தேர்தலுக்கான ஆய்வுகள், உத்திகளை வகுக்க வார் ரூம் அமைக்கப்பட்ட போது அதை வழிநடத்தும் பொறுப்பு சசிகாந்த் செந்திலுக்கு வழங்கப்பட்டது. கடந்த ஆண்டு கர்நாடக சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியின் வெற்றிக்கு பின்னால் இந்த வார் ரூமும் அதன் நிர்வாகியாக செயல்பட்ட சசிகாந்த் செந்திலின் பங்கும் முக்கியமானது. அதேபோல் டெண்டர்களை நிறைவேற்ற 40% கமிஷன்கள் கொடுக்க நிர்பந்திக்கப்படுவதாகவும் கர்நாடக ஒப்பந்ததாரர்கள் சங்கம் பிரதமர் நரேந்திர மோடிக்கு எழுதிய கடிதத்தின் அடிப்படையில் ஒரு பிரச்சாரமும் நடத்தப்பட்டது. இதை பிரபலமாக்க கர்நாடகாவின் பல்வேறு பகுதிகளில் ஒரு QR code கொண்ட போஸ்டர் ஒட்டப்பட்டது. பாஜக முதலமைச்சராக இருந்த பசவராஜ் பொம்மைக்கு எதிராக ஊழல் பிரச்சாரமாக பேசிஎம் மாநிலம் முழுவதும் கொண்டு செல்லப்பட்டது. இந்த போஸ்டர் யுத்தம் பாஜகவுக்கு கடும் கோபத்தை மட்டுமல்லாமல் தலைவலியையும் ஏற்படுத்தியது. கர்நாடகாவில் ஹிஜாப் தடை விவகாரம், ஊழல் விவகாரம், முஸ்லிம்களுக்கான 4% உள் ஒதுக்கீடு ரத்து விவகாரம் என பல்வேறு முக்கிய பிரச்சனைகளில் தனது குரலை சமூக வலைதளங்களில் அழுத்தமாக பதிவு செய்தார் sasikanth senthil. அவை அனைத்துமே பரவலாக கவனம் பெற்றன. கர்நாடகத்தில் பாஜக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பியதில் சசிகாந்த் செந்திலுக்கு முக்கிய பங்கு இருந்தது. இதனை அடுத்து நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தின் திருவள்ளூர் தொகுதியில் திமுகவின் கூட்டணி கட்சியாக களமிறங்கிய sasikanth senthil சுமார் 5.72 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வரலாற்று சாதனை வெற்றியை பதிவு செய்துள்ளார். நாடாளுமன்ற மக்களவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு ஏப்ரல் 19ஆம் தேதி முதல் ஜூன் 1ஆம் தேதி வரை 7 கட்டங்களாக நடைபெற்று முடிந்தது. இதில் பதிவான வாக்குகள் நேற்று எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட்டன. இதில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள 40 தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி பெற்றது. இதில் திருவள்ளூர் மக்களவை தொகுதியில் திமுக கூட்டணி சார்பாக காங்கிரஸில் போட்டியிட்ட சசிகாந்த் செந்திலின் வெற்றி அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. ஏனென்றால் திருவள்ளூர் தொகுதியில் நின்று வெற்றி பெற்ற MP Sasikanth Senthil பாஜக வேட்பாளர் பொன் பாலகணபதியை விட 5,72,155 வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி சரித்திர சாதனை படைத்துள்ளார். திருவள்ளூர் தொகுதியில் நின்று போட்டியிட்ட sasikanth senthil 7,96,955 வாக்குகளும், பாஜக வேட்பாளர் பொன் பாலகணபதி 2,24,801 வாக்குகளும், தேமுதிக வேட்பாளர் நல்லதம்பி 2,23,904 வாக்குகளும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் 1,20,838 வாக்குகளும் பெற்றுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. போட்டியிட்ட முதல் தேர்தலில் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் sasikanth senthil தனது வெற்றி கனியை சுவைத்தார்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.